நூத்தி எட்டு சொன்னால் எங்கள் அன்பு என்னோட பேரை மறக்க முடியாது மதுவுக்கும் புகைக்கும் எதிராக மிகப்பெரிய போராட்ட களம் கண்ட மாவீரனாக இன்றைக்கு காமராஜ் என்ற ஒரு மாமனிதன் மட்டும் தமிழகத்தில் முதலமைச்சர் இந்த டாக்டர் ராமதாஸ் என்ற ராமதாஸ் டாக்டராக வந்திருக்க மாட்டான் வாழ்க நெற்றமிழர் வாளிய பாரத மணி திருநாடு இந்த நாடு விடுதலை பெற்று எழுபத்தி ஆண்டுகளை நோக்கி நடைபெற்றுக் கொண்டிருக்க நேரத்தில் கூட சமூக நீதி போராட்டம் இன்னும் ஓயவில்லை பெருந்தலைவர் காமராஜர் காலம் தொட்டி முதல் முதலிலே அரசியல் சட்டத்தை திருத்தி சமூக நீதிக்காக இடஒதுக்கீடுக்காக திருத்திய பெருந்தலைவர் காமராஜர் வழித்தொண்டர்களாக வந்திருக்கிற தமிழ் மாநில காங்கிரஸ் சார்பிலே ஐயா ஜி கே வாசன் அவர்கள் சார்பிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிற ஜாதிவாரி கணக்கெடுப்பை தமிழக அரசு நடத்த வேண்டும் வலியுறுத்தி நடத்தி கொண்டிருக்கிற பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தொடர் முழக்க போராட்டத்திற்கு தலைமையேற்றக்கூடிய அருமை என்னன் இளம் டாக்டர் டாக்டர் அன்புமணி ஐயா அவர்களே வரவேற்பு நல்கி இருக்கிற அண்ணன் ஏ கே மூர்த்தி அவர்களே முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கிற அருமையின் சட்டப்பேரவை உறுப்பினர் அண்ணன் ஜி கே மணி அவர்களே அருமைக்குரிய அண்ணன் பூவை மூர்த்தி அவர்களே அண்ணன் செந்தமிழன் அவர்களே அருமையினர் ரவி பச்சமுத்து அவர்களே அருமையினன் திருமரன்ஜி அவர்களே அருமைக்குரிய செல்வக்குமார் அவர்களே அண்ணன் ஆர்மு அவர்களே அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களே சேது அவர்களே முத்துரமேஷ் அவர்களே அருமைக்குரிய அண்ணன் வளாக்டர் பால் அவர்களே எங்கள் தமிழ் மாநில காங்கிரசின் சார்பிலே வந்திருக்கிற மூத்த தலைவர்கள் அன்ன நுண்ணுரு பாஷா உட்பட மூத்த தலைவர்களே மாவட்ட தலைவர்கள் இந்த மாவட்டத்துறை தலைவர் கோவிந்தசாமி நிர்வாகத்துறை செய்தித்துறை சார்பில் அனைவருக்கும் தமிழ் மாநில காங்கிரஸ் சார்பிலே தலைவர் ஜி வாசன் சார்பிலே வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் துவங்கிய போராட்டம் இது பிரிட்டிஷ் காலத்திலே துவங்கிய போராட்டம் இன்றைக்கு வரை தொடர்ந்து கொண்டிருக்கிறது இந்த போராட்டம் இன்றைக்கும் உயரட்டமாக இருக்கிறது இன்றைக்கு தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு அறுபத்தி ஒன்பது சதவீத நின்று சொன்னால் அதற்கு கொடுத்த டாக்டர் ராமதாஸ் ஐயா தான் தொடர்ந்து ஐயா டாக்டர் ராமதாஸ் அவர்கள் வழியை தொடர்ந்து நண்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒரு நல்ல முயற்சியை தமிழகத்தில் அற்புதமான முயற்சியை இன்றைக்கு எடுத்திருக்கிறார்கள் இது முதல் கட்ட போராட்டம் இது அடுத்த கட்டமாக தொடர்ந்து போராட்டம் தமிழகம் முழுவதும் இந்தியா முழுவதும் நடைபெறக்கூடிய போராட்டமாக இது உருவெடுக்கப் போகிறது ஆளுகிற திமுக அரசை சமூக பேசி ஆட்சி வந்து திமுக கேட்கொள்வது பக்கத்தில் இருக்கிற கர்நாடக எடுத்திருக்கிறார்கள் பக்கத்தில் இருக்கிற தெலுங்கான எடுத்திருக்கிறார்கள் ஜாதிவாரி கணக்கெடுப்பு ஆந்திராவில் எடுத்திருக்கிறார்கள் நாற்பத்தைந்தே நாட்களிலே பீகாரிலே நிதிஷ்குமார் அவர்கள் ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்திருக்கிறார்கள் தமிழக அரசே சமூக நீதியை சொல்லி ஆட்சி வந்தீர்கள் பெரியாரை சொல்லி ஆட்சி வந்தீர்கள் ஏன் வாரி கணக்கெடுப்பை ஏற்க மறுக்கிறீர்கள் டாக்டர் ராமதாஸ் ஐயா அவருடைய சார்பிலே அந்த அன்புமணி சார்பிலே இந்த கூட்டணி கட்சிகள் சார்பிலே உறக்க கேட்கிறோம் நல்ல பதிலை சொல்லுங்கள் ஏன் மறுப்பதற்கு என்ன மர்மம் இருக்கிறது விடுதலை விடுதலைக்காக போராடிய தியாகிகள் எதற்காக போராடினார்கள் எல்லோருக்கும் சமநீதி கிடைக்க வேண்டும் சமூக நீதி கிடைக்க வேண்டும் சொன்னார்கள் எழுபத்தி எட்டு ஆண்டு காலம் சமூக நீதி இல்லை இந்த சமூக நீதியை கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் ஜாதி வாரி கணக்கெடுப்பு தேவை ஏதோ ஜாதி வாரி கணக்கெடுப்பதாலே நாட்டிலே ஜாதி சண்டை மத சண்டை வர வேண்டும் தாழ்த்தப்பட்ட மக்கள் பிற்படுத்தப்பட்ட மக்கள் மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள் உரிமைக்காக கீழ்நிலை வாழ்கிற மக்களுக்கு எல்லா உரிமைகளும் கிடைக்க என்பதற்காகத்தான் இன்றைக்கு துவங்கி இருக்கிறார்கள் அரும்புரிய அன்புமணி ஐயா அவர்கள் இந்தியாவில் மிகப்பெரிய ரெண்டு சாதனை செய்திருக்கிறார்கள் நூத்தி எட்டு என்று சொன்னால் எங்கள் அன்புமணி என்னுடைய பெயரை மறக்க முடியாது இந்தியா முழுவதும் லட்சக்கணக்கான உயிர்களை காத்த காப்பகனாக வந்திருக்கிறார் இன்றைக்கு அது மட்டுமல்ல புகை நமக்கு பகை மது நம் உயிரை கொள்ளும் என்று சொல்லி மதுவுக்கும் புகைக்கும் எதிராக மிகப்பெரிய போராட்ட களம் கண்ட மாவீரனாக இன்றைக்கு எல்லா சிகரெட் பாக்கெட்டுகளிலும் சிகரெட் பாக்கெட்டை தாண்டி அந்த படம் கருப்பு படத்தை பார்த்தால் யாரும் சிகரெட்டை கொடுக்க கூடாது என்கின்ற அளவுக்கு ஒரு எச்சரிக்கை மணியை ஒரு முன்னோதனமாக இந்தியாவுக்கு முன்னோதனமாக இருந்து மத்திய அமைச்சராக இருந்து சாதனை படுத்த சாதனை செம்மளாகண்ணன் இங்கே வந்திருக்கிறார்கள் தமிழகத்திலே அண்ணனுக்கு துணையாக இரட்டைக்கோள் துவாக்கியாக அண்ணா நண்புமணி அவர்களும் ஐயா ஜி கே வாசன் அவர்களும் கூட்டணி கட்சியில் இணைந்து ஒரு புதிய சமூக நீதிக்கு புதிய சமூக மாற்றத்திற்கு எல்லோரும் ஓரிரு குரல் கொடுப்போம் இது ஜாதி சண்டைக்காக அல்ல ஜாதி பிரிவினைக்காக அல்ல சமூக நீதிக்காக சமூகத்திலே தாழ்த்தப்பட்ட மக்களை ஒழுங்கிணைக்கிற மக்களை கீழ் மக்களை உயர்த்தி காண்பிப்பதற்காக எல்லோரும் பெற வேண்டும் நிலை வேண்டும் என்கின்ற உயர்ந்த தத்துவத்திற்காக தொடங்கி இருக்கிறது போராட்டம் வெள்ளட்டும் வெள்ளட்டும் என்று சொல்லி தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி சார்பிலே தலைவர் ஜி கே வாசன சார்பிட்டு இதற்கு முன்னுதாரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டிலே பெருந்தலைவர் காமராஜர் முதலமைச்சராக இருக்கிற போது எம்இஆர் என்கின்ற ஒரு அறிக்கையை கொடுத்தார்கள் மெட்ராஸ் எஜுகேஷன் ரிப்போர்ட் என்கின்ற அந்த அடிப்படையிலே அன்றைக்கு கல்வியிலே இடஒதுக்கீடு கல்வியிலே சமுதாயத்திலே பின்தங்க மாணவர்களுக்கு நிதியுதவியை ஊக்குவிக்கிற திட்டத்தை துவக்கி வைத்தார்கள் அன்றைக்கு நீதி போராட்டம் இன்றைக்கு வரை தொடர்ந்து கொண்டிருக்கிறது ஒரே ஒரு செய்தியை சொல்லி விடைபெறலாம் என்று இருக்கிறேன் பெருந்தலைவர் காமராஜருடைய பிறந்தநாளாவிலே டாக்டர் ஐ ஆர் ராமதாஸ் ஐயா அவர்கள் சென்னை தேனாம்பேட்டை மைதானத்திலே அரங்கத்திலே ஒரு செய்தியை சொன்னார்கள் காமராஜ் என்ற ஒரு மாமனிதன் மட்டும் தமிழகத்தில் முதலமைச்சராக இந்த டாக்டர் ராமதாஸ் என்ற ராமதாஸ் டாக்டராக வந்திருக்க மாட்டான் ஒரு சாதாரணமாக ஆடு வைத்துக் கொண்டிருப்பார் என்று நஞ்சை நிவர்த்தி சொன்னார்கள் ஐயா உணர்ச்சி பிரமா சொன்னார்கள் அந்த அளவுக்கு சமூக நீதிக்காக காவல் காத்தவர்கள்லாம் ஆட்சி எங்கோ போய்விட்டது சமூக நீதி பேசியவர்கள் ஆட்சிக்கு வந்து எந்த சமூக நீதியும் சொல்லவில்லை இந்த சமூக நீதிக்கு எதிராக இருக்கிற கொட்ட அரசை ஆளும் திமுக அரசை முறியடிப்பதற்கு இந்த புதிய கூட்டணி வெற்றி கூட்டணி அமையட்டும் இன்னும் நம்முடைய அணி பலம் சேரட்டும் தமிழகத்திலே இரண்டாயிரத்தி இருபத்தி அரசியல் மாற்றம் ஆட்சி மாற்றம் அதிகார மாற்றத்திற்கு இந்த சமூக நீதி கூட்டமைப்பு வழிகாட்டும் நன்றி வணக்கம் ஜெ